கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாயக்கன் நாளில் கூட உலகிலேயே சிறந்த வாசனை பொருள் எது என்று கேட்டால் இன்றைக்கு பலர் பலவிதமான பதில் சொல்லுவாங்க. பிரான்ஸில் பிரதர் மிக விலை உயர்ந்த பர்ஃபம் சென்ட்டு தயாரிக்கிறாங்க அப்படின்னு. ஒரு முறை என்னுடைய வேலையில் ஒரு கூட்டம், அதாவது தொழிற்சங்கமான கூட்டம், அந்த கூட்டம் முடிந்த பிறகு தொழிற்சங்கத்தில் இருக்கிற மெம்பரில் இருக்கிற ஒருத்தவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, ஒரு சென்ட்டு கம்பெனியை காண்டாக்ட் பண்ணி அந்த சென்ட்டு கம்பெனியை வந்து எங்களுடைய கூட்டத்துக்கு வர வச்சு அந்த கூட்டம் முடிந்த பிறகு அந்த சென்ட்டு கம்பெனி எங்கள்கிட்ட ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணுறாங்க. அதாவது நாங்கள் எப்படிப்பட்ட பர்ஃபார்ம், எப்படிப்பட்ட சென்ட்டுங்களாம் நாங்கள் தயாரிக்கிறோம், அப்போ இந்தமாதிரி தொழிற்சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தள்ளுபடிகளை கொடுக்குறோம், அப்போ உங்களுக்கு சாம்பிளுக்கு 5 ml ஒரு டியூப்பில் போட்டு கொண்டு வந்துக்கிறோம், அந்த 5 ml அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி அதை வந்து நீங்கள் மாடலுக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை கொடுக்குறாங்க. பார்த்தா 50 யூரோ, 30 யூரோ, 100 யூரோ, 150 யூரோ, 200, 250 யூரோ வரைக்கும் போகுது இன்றைக்கு பர்ஃபம் சென்ட்டு பிரான்ஸில் தயாரிக்கப்படுகிறது. அப்போ வெளிநாட்டிலேருந்து டூரிஸ்ட்டு வந்தாலும் சரி பர்ஃபம் அந்த பிரான்ஸில் தயாரிக்கப்படுகின்ற சென்ட்டை வாங்குவாங்க. ஆனால் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், இந்தியாவில் தயாரிக்கப்படுகின்ற சென்ட்டு கூட பிரான்ஸ்லேயும் விற்கப்படுகிறது. என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாம், மல்லிகைப்பூவில் ரோஜா பூவில் இந்தியாவிலேருந்து தயாரிக்கப்பட்டு இங்கு அது வரவழைக்கப்பட்டு இங்கு பிரான்ஸோடைய பர்ஃப்யூம் கடையில் அந்த சென்ட்டுங்களை விற்கிறாங்க விலை உயர்ந்த அளவுக்கு. அப்போ இன்றைக்கு உலகத்து நாடுகளில் பல இடங்களில் அதாவது பர்ஃபார்மும் இந்த காஸ்மெட்டிக்ஸும் நம்பர் 1 சேல்ஸாக இருந்தாலும் கூட, நம்பர் 1 சேல்ஸ்ன்னு சொன்னால் அதிகமாக இன்று அநேகர் அதை பயன்படுத்தி வாங்குகின்றபடியால் அதனுடைய வியாபாரம் அது அதிகமாக காணப்படுகிறது பல இடங்களில். அப்போ இன்றைக்கு பிரியமானவர்களே, பிரான்ஸுடைய சென்ட்டு தான் சூப்பர், பயங்கர வாசனை அப்படி என்று நீங்கள் சொல்லலாம். சிலர் சொல்லலாம் இல்லை இந்தியா, சிலர் சொல்லலாம் அமெரிக்கா, சிலர் சொல்லலாம் லண்டன், சிலர் சொல்லலாம் ஜெர்மனி, ஜெர்மனி சென்ட்டு நல்லா இருக்குங்க, அதுதான் நல்ல வாசனை அப்படி என்று சொல்லலாம். இப்படி மனிதர்கள் சிறந்த வாசனை பர்ஃபார்ம் சென்ட்டு குறித்து இன்று மனிதர்கள் பல கருத்து சொல்லலாம். ஆனால் பிரியமானவர்களே, உலகிலேயே சிறந்த வாசனை பொருள் எது என்றால் நம்மளுடைய உயிர். என்ன பதில் சொல்றீங்க? நம்மளுடைய உயிரா சிறந்த வாசனை பொருள் அப்படி என்று நீங்க கேட்கலாம். உயிரை நான் பொருளாக மதிப்பிடவில்லை, ஆனால் உலகிலேயே சிறந்த வாசனை நம்முடைய உயிர் தான். எப்படின்னு சொன்னா, நம்முடைய உயிர் நம்முடைய உடலை விட்டு எடுபட்டு போனால் நாம் நாற்றம் எடுத்து விடுவோம். ஆனால் பிரதர், நம்ம உடல் ஏற்கனவே நாற்றம் தான் பிரதர், வேர்வை நாற்றம் அடிக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஒரு முறை அப்படி தான் வேலைக்கு கிளம்பி வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து கேட்டு வரைக்கும் வந்த பிறகு தான் ஞாபகம் வருது, ஆஹா சென்ட் அடிக்கலையே அப்படின்னு. ஏன்னு சொன்னால் கிளைண்ட்டுக்கு நடுவில் நம்ம வேலை செய்கின்றபடியால், வெயில் அதிகமாக இருக்கின்றபடியால் வியர்வை நாற்றம், குளித்தாலும் குளிக்கலனாலும் வியர்வை நாற்றம் வந்து விடுகிறது. அப்போ ரொம்ப விலை குறைந்த அளவுக்கு இருக்கிற அந்த சென்ட்டை எடுத்து அடித்து கொண்டு வேலைக்கு புறப்பட்டு போனேன். ஏன்னு சொன்னால் அந்த துர்நாற்றத்தை, வியர்வினுடைய நாற்றத்தை மறைக்க வேண்டும் என்று. இன்றைக்கு அது மாடலாக பேஷனாக மாறிவிட்டது. அப்போ பிரியமானவர்களே, இந்த உடல், நம்மளுடைய உடல்ல உயிர் இல்லை என்றால் நாம் நாற்றம் எடுத்து விடுவோம். அப்ப இந்த உயிர் எவ்வளவு மிக உயர்ந்த ஒரு வாசனை அப்படி நம்ம உடல்ல இருக்கும்போது எவ்வளவு பெரிய உயர்ந்த வாசனை என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஒருவேளை மனுஷன் இறந்த பிறகு பல நாற்றங்களை குறித்து மனுஷன் பேசுகிறான். ஆனால் புன நாத்தம் என்று அந்த பிணத்தினுடைய நாற்றத்திற்கு அப்படி ஒரு அழுத்தம் கொடுத்து மக்கள் சொல்லுவாங்க. நீங்க பார்த்துருக்கலாம். ஒரு பிணத்திற்கு முன்பாக ரொம்ப நேரம் நிற்க முடியாது. சிலவங்க ஊதுவத்தி கொளுத்துவாங்க, சிலவங்க சென்ட் அடிப்பாங்க, சிலவங்க கொலாங்கி அடிப்பாங்க. பல வாசனை திரவியங்களை சுற்றி அந்த பெட்டிக்கு பக்கத்துலையும் பெட்டிக்கு உள்ளேயும் போடுவார்கள். இன்றைக்கு கண்ணாடி பெட்டி வந்து போச்சு. இன்றைக்கும் பல ஊரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பெட்டிலாம் கிடையாது, அப்படியே பிணத்தை கிடத்துவார்கள். சில இடங்களில் வந்து சில வாசனை திரவியங்களை வைப்பார்கள். அப்போ இன்றைக்கு நம்மளுடைய உயிர் பிரிந்து விட்டால் இந்த உடலுக்கு அருகில ரொம்ப நேரம் யாராலும் நிற்க முடியாது. அந்த உயிரற்ற அந்த பாடியை ரொம்ப நேரமும் வைத்திருக்க முடியாது. ஏன்னா துர்நாற்றம் அடிக்க ஆரம்பித்து விடும். அதை வச்சுன்னு சொன்னால் வியாதி வந்துடும், கிருமி பரவிடும். அது இல்லாமல் அநேகர் மாஸ்க் போட்டுன்னு தான் சிலர் வந்து இன்றைக்கு வந்து அடக்கத்துக்கு வரும்போது பார்க்க வராங்க. ஹாஸ்பிட்டல்லாம் ஒரு இறந்தவர்களை வைக்கும்பொழுது இன்றைக்கு பலர் மாஸ்க் போட்டு தான் அங்கே நிற்கிறாங்க. ஏன்னா கிருமி வந்து நம்மளை அட்டாக் பண்ணுற போது அப்படின்னு. புரிகிறதா பிரியமானவர்களே? நம்மளுடைய உடல்ல தேவன் கொடுத்த இந்த உயிர், தேவன் கொடுத்த இந்த சுவாசம் வெளியே போயிடுச்சுன்னா எவ்வளோ பெரிய துர்நாற்றம், நம்மளை வச்சுருக்க மாட்டாங்களே, சீக்கிரம் சீக்கிரம் கொண்டு போய் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளை அடக்கம் பண்ணிருவாங்க. அப்போ எவ்வளோ பெரிய வாசனை இந்த உயிர். ஆம் பிரியமானவர்களே, வேதம் இதை தெளிவாக சொல்லுகிறது. தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. யோபு 33ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்ப தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கி சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தபடியால் இன்றைக்கு நான் வாசனையாக இருக்கிறேன். சென்ட் அடித்தாலும் அடிக்கவில்லை என்றாலும் நான் வாசனையாக இருக்கிறேன். என் உயிர் போய்விட்டால் நான் துர்நாற்றம். சர்வ வல்லவருடைய சுவாசமே அவர்களை உணர்வுள்ளவர்களாக்கும். யோபு 32:8 வாசித்து பாருங்கள். சர்வ வல்லவருடைய சுவாசம்தான் எனக்கு உணர்வை உண்டாக்குகிறது. ஆனால் இன்றைக்கு நாம் உணர்வற்று போய் உணர்வு இல்லா. இன்னைக்கு கூட வேலையில் ஒரு முஸ்லீம் பெண்ணுக்கிட்ட பேசின்னு இருந்தேன். சிலர் வேலையில் அக்கறையே இல்லை, எதை பற்றியுமே கவலை இல்லை, ஏமாற்றி முதலாளி இல்லை யார் பார்க்குறா, எப்படி வேலை செஞ்சான்னா அப்படின்னு செய்கிறாங்க. ஆனால் நான் அதை கண்ட்ரோல் பண்ணி பார்க்கும்போது சில வேலைகளில் ஏன் இப்படி தவறாக வேலை செய்கிறீர்கள், ஏன் அக்கறை இல்லாமல் வேலை செய்கிறீர்கள் என்று கோபம் வருகிறது. அப்போ கூப்பிட்டு ஒரு பொண்ணுக்கிட்ட கேட்டேன், நீ முஸ்லீம் தானே, வாழ்க்கையில் நீ படிக்கின்ற குரானை எந்த அளவுக்கு அப்பியாசப்படுத்துகிறாய்? நான் படிக்கின்ற பைபிளை நான் எந்த அளவுக்கு நான் அப்பியாசப்படுத்துகிறேன்? இன்றைக்கு மதத்தின் அடையாளங்கள் பெருகிவிட்டது நம்மிடத்துல. ஆனால் படிக்கின்ற கடவுளுடைய வார்த்தையின்படி நான் நடக்கிறேனா அப்படின்னு என்ன வச்சு பேசினேன் அந்த பொண்ணுக்கிட்ட. சரி, நீ படிக்கிற, நீ குரான் படி நடக்கிறேன்னு கேட்டேன். இல்லை, நான் நடக்கலை, நிறையா காரியம் நடக்கலைன்னு எனக்கே தெரியும். சரி, ஏன் கடைப்பிடிக்க மாட்ற, அதை கடைப்பிடிக்கிறதுக்கு நீ முயற்சி செய்யலாமே அப்படின்னு சொன்னால் அப்படியே யோசிக்குது, கஷ்டம், நான் ஒரு 25லேருந்து 50 வரைக்கும் வேணால் முடியும், அதுக்கு மேலே எனக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் முயற்சி பண்ண வேண்டியது தானே அப்படின்னு படிக்கிறியான்னு கேட்டேன். அப்போ பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய உணர்வு எப்படியாக இருக்கிறது? செத்து போய்விட்டதா நம்முடைய உணர்வு? ஆனால் பைபிள் சொல்லுகிறது, சுவாசமே அவர்களை உணர்வுள்ளவர்களாக்கட்டும், ஆக்கும் அப்படின்னு. அடுத்தது பிரியமானவர்களே, என் சுவாசம் என்னிலும் தேவன் தந்த ஆவி என் நாசியிலும் இருக்கும் மட்டும். அப்ப தேவனுடைய அவருடைய ஆவி எனக்கு உயிர் கொடுத்து நான் சுவாசிக்கும் போதுதான் பிரியமானவர்களே நான் வாசனையாக இருக்கிறேன். என் சுவாசம் ஒழிகிறது, என் நாட்கள் முடிகிறது, பிரேத குழி எனக்கு ஆயத்தமாக இருக்கிறது. இதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய கடைசி நிலை பிரியமானவர்களே.
எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, என் சுவாசம் ஒரு நாள் என்னை விட்டு நீங்க போகிறது. எவ்வளோ பெரிய அரசியல் தலைவர்கள், ஆன்மீக தலைவர்கள், பணக்காரர்கள், ஏழைகள், FRANCEஇல் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, லண்டனில் இருந்தாலும் சரி, எங்கே நாம் இருந்தாலும் புரிந்து கொள்வோம், சுவாசம் ஒழிய போகிறது, நாட்கள் முடிய போகிறது. பிரேத குழி உனக்கும் எனக்கும் ஆயத்தமாக இருக்கிறது. ஆனால் பிரியமானவர்களே, நீங்கள் நானும் ஒன்றை செய்யணும். நாசியிலே சுவாசமுள்ள நீயும் நானும் இந்த உலகத்து மனுஷனை நம்புவதை விட்டுட்டு, உலகத்து மனுஷனுக்கு பின்னால் போவதை விட்டுவிட்டு, எனக்கு உயிர் கொடுத்து, எனக்கு சுவாசம் கொடுத்து, என்னை வாசனையாக, சிறந்த வாசனையாக என்னை வைத்திருக்கிற, இந்த நாள் வரை என்னை வைத்திருக்கிற என் தேவனை நான் நம்பி, என் தேவனை விசுவாசித்து, என் தேவனுக்காக நான் வாழ்வேன் என்று நாம் என்ன செய்யணுங்க? அறிக்கை செய்யணும், ஒப்பு கொடுக்கணும், மனம் திரும்பணும், உணர்வுள்ளவனாக நான் மாறணும் அவருடைய ஆவியினால். எனவே உலகிலேயே சிறந்த வாசனையான ஒரு பொருள், வாசனையான ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், என்னுடைய உயிர் என்னுடைய உடலில் இருக்கும் பொழுது நான் வாசனையாக இருக்கிறேன். இந்த உயிர் என்று பிரிந்து போகுமோ அன்று நான் நாற்றம் எடுத்து விடுவேன். ஆனால் பிரியமானவர்களே, இந்த உயிர் பிரிந்து நான் அடக்கம் பண்ணப்பட்டாலும் கிறிஸ்துவுக்குள் மரித்தேன் என்றால், அவருக்குள் வாழ்ந்து மரித்தேன் என்றால், அவரை விசுவாசித்து வாழ்ந்து மரித்தேன் என்றால், அவரை பின்பற்றி வாழ்ந்து மரித்தேன் என்றால், கண்டிப்பாக நான் உயிரோடு எழுந்து வாசனை உள்ளவனாக பரலோக ராஜ்யத்தில் நித்திய நித்தியமாக இருப்பேன் என்று பைபிள் சொல்லுகிறது. எனவே அவரை பின்பற்றுவோம், அவருக்காக வாழ்வோம், ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, உலகிலேயே ஆண்டவரே ஒரு சிறந்த வாசனையான உயிரை ஆண்டவரே நீர் எனக்கு கொடுத்து என்னை உண்டாக்கி நான் உமக்காக வாழ வேண்டும், உணர்வுள்ளவனாக வாழ வேண்டும், உம்மை நம்ப வேண்டும், உம்மை விசுவாசிக்க வேண்டும், உமக்காக வாழ வேண்டும் என்று இந்த உயிரை என் உடலில் வைத்திருக்கிறீர். இந்த உயிர் என் உடலில் இருக்கும் வரை ஆண்டவரே நான் உமக்கு பிரியமாக வாழ எனக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையுடன் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.